வணக்கம் நண்பர்களே, PSR ப்ராப்பர்ட்டிஸில் இன்றைக்கி நான் கொண்டு வந்திருக்கிற ஒரு லேண்டு பார்த்தீங்கன்னா 73 சென்டி சேர்த்து 3,50,000 சொல்கிறாங்க. ஒரு அர்ஜென்ட் சேல் ப்ராப்பர்ட்டி. இந்த ப்ராப்பர்ட்டி பற்றி தான் அங்கே பார்க்க போகிறோம். ஊருக்கு பக்கத்துலேயே இருக்குதுங்க. நல்லா டெவலப் ஆகக்கூடிய ஒரு ஏரியாவில் தான் இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குது. ஸ்கூலு காலேஜ் எல்லாமே பக்கத்தில் இருக்குது. இன்னும் வந்துட்டு விலை அதிகமாகலைங்க. இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸுக்கும் நீங்கள் வாங்கி போடலாம். இல்லை வந்துட்டு சின்னதாக ஒரு பண்ணை வீடு அமைக்கிறனாலும் பண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு ஆடு மாடு கோழி பண்ணை வைக்கிறனாலும் வைக்கலாங்க. நல்ல ஒரு ப்ராப்பர்ட்டியாக இருக்குது. தார் ரோட்லேருந்து பார்த்திங்கன்னா 200 மீட்ரு கட் ரோட்டில் மண் பாதையில் வந்தோம்னா இந்த இடத்த அடைஞ்சிடலாம். 73 சென்ட் இருக்குது. 3,50,000 சொல்கிறாங்க. லோ பட்ஜெட்டில் வந்திருக்கு. இன்னும் விலை குறையுங்க, அர்ஜென்ட் சேல் ப்ராப்பர்ட்டிங்கிறனால. ஸ்க்ரீன்லேயே நம்பர் வரும். அந்த நம்பர் கால் பண்ணிங்கன்னா இந்த இடத்த பற்றின முழு தகவலை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். தூத்துக்குடி மாவட்டத்தில் ஒட்டப்பிடாரம் பக்கத்தில் கடம்பூர் அப்படிங்கிற இடத்துல இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கு. ஒரு எம்டி லேண்டுங்க. இந்த இடத்துல வாட்டர் சோர்ஸு அது போக பார்த்திங்கன்னா கரண்ட்டெல்லாம் இல்லை, எம்டி லேண்டாக இருக்குது. சரி நண்பர்களே, ஸ்க்ரீனில் நம்பர் வரும். அந்த நம்பருக்கு கால் பண்ணி ஃபுல் டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கோங்க. இந்த வீடியோ இவ்வளோ நேரம் பொறுமையாக பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி ஷேர் பண்ணுங்கள். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களை சப்போர்ட் பண்ணுங்கள். இது மாதிரியான இன்னொரு வீடியோவில் நாளைக்கு உங்களை சந்திக்கிறேன்.